என் பேர் அனிஷா. எனக்கு வந்து விடுதியூர். நாங்களும் இவங்களும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கலை. நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கேஸ்ட்டுங்கிறதுனால எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை. அதனால நான் இவங்களோட வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இப்போ ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் பண்ணி தேடுறாங்க. எங்கள் அக்கா ஜட்ஜிங்கிறதுனால அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ரொம்ப இது பண்ணுறாங்க. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தோம் அதை பற்றி சொல்கிறதுக்கு. எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த இதுவும் இல்லாமல், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேசி முடிச்சு விட்ருவோம்.
பேசி முடிச்சு என்ன பண்ணணும்? உங்களுக்கு என்ன மாதிரியான உதவி தேவை இப்போ? அது
எந்த உதவியும் வேணாம். அவங்கள்ட்ட இருந்து எங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேசி இது பண்ணி விட்டுணும். நான் இங்கே தான் இருப்பேன், அவங்களோட போக மாட்டேன். நாளைக்கு எந்த இதுவும் எங்கள்கிட்ட அவங்க ப்ராப்ளம் பண்ணக்கூடாது.
சரிம்மா, இப்போ இது என்ன மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்க? யார் உங்கள் ரிலேஷனு? அது தெளிவாக சொல்லுங்கள்.
ப்ரெஷர்னால் எல்லா ஸ்டேஷன்லேயும் சொல்லி தேட விட்டுருக்காங்க. இப்போ இவங்களோட சைடில் எல்லார்ட்டையும் போய் விசாரிக்கிறாங்களாம். அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது.
அவங்கள தேட வைக்கிறது யாருமா?
எங்கள் அக்கா
அவங்க என்னவா இருக்காங்க?
அவங்க ஜட்ஜாக இருக்காங்க பண்ருட்டியில்,
பண்ணுறதுல பேர்?
கீதா.
எந்த கோர்ட்டில்?
பண்ருட்டி கோர்ட்டில் தான்.
ஓகே.
நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம். அவங்க வீட்டில் ஒத்துக்கலை, கேஸ்ட்டு பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால் அழைச்சிட்டு வந்து த கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ எஃப்சிஎஸ்சில் பாதுகாப்புக்காக வந்திருக்கோம். ஆனால் அவங்க என்னென்னா நாகூர் ஸ்டேஷனுக்கு போக சொல்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஃபஸ்ட்டு மகளிர் ஸ்டேஷனுக்கு போக சொன்னாங்க. திடீர்னு என்னென்னா நான் இன்ஸ்பெக்டர் பேச பேசிட்டேன், நாகூர் ஸ்டேஷன் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ பேட்டி கொடுக்குது பாதுகாப்புக்காக. அவங்க அக்கா ஜட்ஜாக இருக்கிறதால இப்போ எல்லாரையும் விட்டு தேட சொல்கிறாங்க.
என்ன மாதிரி தேட சொல்கிறாங்க? எங்கெங்கெல்லாம் போலீஸ் வந்தாங்க?
நான் ஃபோன் பண்ண பேசினேன்னா லாஸ்ட்டாக அவங்க வீட்டு எல்லார் வீட்டுக்கும் போலீஸ் போய் தே தேடிக்கிட்டு இருக்கு.